சமீபத்தில் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக இருக்கிற ஒரு ஹீரோ, ஒரு நடிகர் யார் அப்படின்னா அது நம்ம ஸ்ரீ தான். அவருடைய புகைப்படங்கள் சில வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பையும் ரசிகர்களிடம் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்குது. ஏன்னா நம்ம ஸ்ரீயா இப்படி அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய உடல் நலத்தில் வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா ஆள் ஜம்முன்னு இருப்பார். ஆனால் இப்போ வெளியாக இருக்கிற இந்த ஒரு பத்து பதினைந்து ஃபோட்டோஸ் அவருடைய இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆளே மெலிந்து போய் பொலிவற்று ஒரு மாதிரியான ஒரு மனநிலை கொண்ட ஒரு தோற்றத்தோடு தான் இருக்கார். இத்தனைக்கும் ஸ்ரீ வந்து ஒரு அற்புதமான நடிகர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கனா காணும் காலங்கள் சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நல்ல நடிகர்னு பேர் எடுத்தார். அதுக்கப்புறம் சினிமாவில் பாலாஜி சக்தியோட வழக்கு எண் பதினெட்டின் கீழ் கணக்கில் வந்து தர லோக்கலாக இறங்கி அடிச்சிருப்பார். அதுலேயும் அபாரமான நடிப்பு அப்படின்னு பேர் வாங்கினார். அடுத்த படமான மிஸ்கினோட ஓனாய் மாட்டுக்குட்டில் ஒரு எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்டாக, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக ரொம்ப ஆல் ஃபிட்டாக ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருப்பார். அதுலேயும் நல்ல நடிகர் பேர் எடுத்தார். மறுபடியும் பார்த்தீங்கன்னா வில்லம்ங்கிற படத்தில் எப்படி வழக்கு எண் பதினெட்டு கீழ் ஒன்பதில் ரொம்ப லோக்கலாக நடித்தாரோ அது மாதிரி லோக்கல் ரவுடியாக ரொம்ப ஜாலியான எதை பற்றி கவலைப்படாத ஒரு பையன் நடிச்சிருந்தார். அப்படியே lokesh kanagaraj முதல் பட ஹீரோ, முதல் படமான மாநகரம், அதுலேயும் ஸ்ரீதா ஹீரோ. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு கேரக்டராக நடிச்சிருப்பார். ஸோ தர லோக்கலாக இருந்தாலும் சரி, ரொம்ப டீசெண்டான கேரக்டராக இருந்தாலும் சரி, நூற்றுக்கு நூறு சதவீதம் ஆகிறவர் தான் ஸ்ரீ. ஆனால் இன்றைக்கி அவருடைய ஃபோட்டோஸெல்லாம் பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே ஒடிஞ்சு போயிட்டாங்க. ஒரு நல்ல நடிகருக்கு இப்படி ஒரு நிலைமையா, ஏன் இப்படி ஆயிட்டாரு, இத்தனைக்கும் அவர் வீட்டை விட்டு வெளியே வர்றதில்லை, அவர் தன்னைத்தானே வந்து தனிமைப்படுத்திக்கிட்டாரு, இல்லை தனிமைப்படுத்தப்பட்டுட்டார், அந்த சோகம் காரணமாக தான் அவர் இப்படி ஆயிட்டாரு, சினிமாவில் அவர் எதிர்பார்த்த வாய்ப்பு வரல அப்படின்னு ஏகப்பட்ட யூகங்களை வந்து ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியாவில் சொல்லிட்டு தான் இருக்காங்க. கடைசியாக அவர் நடித்தது வந்து இறுகப்பற்று அப்படிங்கிற படம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு நடிகர்னு பேர் எடுத்திருந்தார் சரி. ஆனால் இப்போது அவருடைய உடல் தோற்றம், அவர் உடல் தோற்றத்தில் மாறுபாடு, அவருடைய மனநிலை இப்போ எப்படி இருக்குது, அவர் சோகமாக இருக்கார், விரக்தியாக இருக்கார், அவருக்கு அவருடைய நண்பர்கள், உறவினர்கள் வட்டாரம் எப்படியாவது அவரை வந்து என்ன சொல்கிறது, ஆற்றி தேற்றி அவரை பழைய நிலைமைக்கு வந்து கொண்டு வரணும் அப்படின்னு தான் ரசிகர்கள் தொடர்ந்து தங்கள் பதிவுகளை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸ்ரீ அவர்கள் மீண்டும் உடல் நலம் தேறி மனநலம் வந்து நல்ல ஒரு பொலிவோட மீண்டும் தமிழ் சினிமாவில் அவர் நடிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையும் வேண்டுகோளும். அது நடக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.